வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போராட்டம் நடத்தினர். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நேற்று தொடங்கிய நிலையில் முதல் நாளிலேயே வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த விவகாரத்தை எழுப்பி எதிர்க்கட்சிகள் தொடர் அமளியில் ஈடுபட்டன. எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தொடர் அமளியால் மக்களவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் இரண்டாம் நாள் கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்னதாக எஸ்.ஐ.ஆர். பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்தில் காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி, மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணிகளை நிறுத்த வேண்டும், வாக்கு திருட்டை நிறுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பதாகைகளுடன் முழக்கங்கள் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.